தம்பி மலையோரம் கண்டே அழகான மானே,
மலையோரம் கண்டேன் அழகான மானே,
மானோடு நானும் விளையாட தானே. கலைவாணி திகழும் எனதாசை மானே,
கலைவாணி திகழும் எனதாசை மானே,
கவிமாலை சூடும் எனதாசை மானே. நானா நானா ஆ. அழகுள்ள மான் எனதாசை மான்,
அழகுள்ள மான் எனதாசை மான்,
அழகான மான் பிடிக்க பல நாளா காத்திருந்தேன். தாழாத ஆசையாலே தவியா தவிக்கிறேன், தாழாத ஆசையாலே தவியா தவிக்கிறேனே.
அழகுள்ள மான் எனதாசை மான்.
எத்தனையோ மானிருக்க இது போலை பார்த்ததில்லை. எத்தனையோ மானிருக்க இது போலை பார்த்ததில்லை. இந்த மானை பார்த்ததாலே, இந்த மானை பார்த்ததாலே, இந்த மானை பார்த்ததாலே ஓடோடி நானும் வந்தேன். அழகுள்ள மான் எனதாசை மான், அழகுள்ள மான்
எனதாசை மான்.
இந்த மானை பிடிப்பதற்கு தலைவி இன்னும் சரணத்தாலே நீங்க கொடுக்கணும் அனுமதி, நான் பிடிக்கணும் மானை. சொல்லுங்க பாப்பா.
அப்படியா? உங்க பேர் என்ன?
வெள்ளிமலை கந்தன்,
தந்தை பெயர்?
பொன்னம்பலம், பொன்னழகி.
தாயார் பெயர்? எங்க இருந்து வரீங்க?
வெள்ளிமலையில வரேன்.
மானை எங்க பாத்தீங்க?
வெள்ளிமலைக்கு வேலிமலை சாரலுக்கு ஊட
ஊட. எவ்வளவு தூரம் இருக்கும் அதுக்கு இதுக்கும்?
ஒரு கூப்பிடுற தூரம் தான். ஒரு கூப்பிடுற தூரம் தான்.
கூப்பிடுற தூரமா?
ஒரு காலம்னா 10 மைலியா? ஒரு காலத்துக்கு 10 மைலுக்கு அங்கிட்டு கூப்பிட்டா கேட்குமா?
கேட்காது.
கூப்பிடுற தூரம் தான்.
கூப்பிடுற தூரத்துல.
ஆமா ஆமா,
கூப்பிடுற தூரம் தான் எவ்வளவுன்னு சொல்லுங்க.
கூப்பிடுற தூரம்னா ஒரு பக்கத்துல பையன் போறான், கூப்பிட்டா என்னன்னு கேட்பான். கொஞ்சம் தள்ளி போயிட்டா கொஞ்சம் சத்தம் போட்டு கேட்பாரு.
ம் சரி,
8 முட்டுக்கு கேட்கறதா கூப்பிடுற தூரம்.
இருக்கட்டும். கையில என்ன வச்சிருக்கீங்க?
கணை என்ன பேர்?
அது எதுக்கு பயன்படுது?
எதுக்கு பயன்படுத்தணுமோ அதுக்கு பயன்படுத்தணும்.
எதுக்கு பயன்படுது? இப்ப எல்லாமே ஒண்ணு ஒண்ணு வச்சிருக்காங்க.
இதுக்கு பேரு ஸ்ரீமுகன்னு பேரு. ஆமா ஆமா.
அதாவது அதுக்கு தான் பயன்படுத்துறாங்களா? இல்ல. அப்ப தகுதி உள்ளவங்க கையில இருக்கிறதே பொறுத்து இருக்கு. சரியானதை சரியானதுக்கு பயன்படுத்தணும்.
அப்ப எனக்கு தகுதி இல்லாம இல்ல இல்ல, இப்ப நான் தகுதி இல்லாம சும்மா வைக்கிறேன் நானு.
சரி அப்படி கேட்கணும். எதுக்கு பயன்படுத்துன்னு கேட்டா நீங்க தெளிவா சொன்னா முடிஞ்சு போச்சு. நீங்க தெளிவா சொன்னா முடிஞ்சு போச்சு. அப்ப அதை வச்சு நீங்க புடிச்சிருந்தீங்கன்னா நீங்க அதுக்கு பயன்படுத்துறீங்க.
எங்கிட்டாச்சும்
அதுக்கு வந்து நீங்க பொருத்தமான ஆள் நான் சொல்லுவேன். அதை வச்சு பிடிக்கல, பிடிக்க முடியல அப்படின்னா அதை வச்சிருக்க உங்களுக்கு தகுதி கிடையாது தானே அர்த்தம்.
யார்ட்டாச்சும் தெரியாம கூட களவாட்டு வந்துருப்பாப்ல தானே.
அம்மா வள்ளி என்ன கேளுங்க.
சொல்லுங்க.
பொதுவா ஒரு வேட்டை அப்படின்னா சில பேர் வேட்டைக்கு போனாங்கன்னா வேட்டையுடைய சில பேர் மானுடைய கொம்பு கதைப்படுவாங்க, இல்ல தோல் கதைப்படுவாங்க, இல்ல அதோட இறைச்சி கதைப்படுவாங்க.
சரி, ஆமா, இறைச்சிக்காக.
இதான உண்மை.
ஆமா,
மானை அடிச்சு கொள்றாங்க தானே வில்லு அம்பு அம்பராத்துறை தேவை.
நிச்சயமா.
நீங்க சொல்லுங்க, நீங்க மனச்சாச்சியான பிள்ளை, இதான உண்மை.
ஆமா.
அப்ப அடிச்சு கொள்றாங்க மூணு தேவை.
அப்ப சும்மா பார்க்க போனீங்களா?
கேளுங்க, ஏன் இப்ப எதுக்கு தெரியுமா?
எதுக்கு?
இந்த மானை அடிச்சு கொள்றான் ஒரே அடி அடிச்சு கொள்ள முடியும். மானை கையால பிடிக்கணும்.
அப்புறம் எதுக்கு அது? அது அவர் கையில கொடுத்துட்டு வர வேண்டியதானே?
எதுக்கு? ஏன் ஏன் கொடுத்துட்டு சும்மா ஏப்பா
நீங்க சும்மா தெரிய வேண்டியதானு கேட்டேன். இருக்கட்டும், நல்ல விஷயம். மானை எப்படி பிடிக்கலான் இருக்கீங்க?
கையால பிடிக்க வந்திருக்கேன்.
கையில பிடிக்க போறீங்க. பார்க்க புத்திசாலி மாதிரி இருக்கீங்களே, பார்க்க மட்டும் அப்படி இருக்கீங்களா? மானை எப்படி கையில பிடிக்க முடியும்?
பிடிக்க முடியும்.
மனதை விட வேகமானது மான். மானை எப்படி கையில பிடிக்க முடியும்?
மனம் ஒரு குரங்குன்னா
யார் கையில பிடிச்சிருக்கா மானை?
யாரும் முடிச்சது இல்ல.
யாரும் பிடிச்சது இல்ல.
சொன்னீங்கல்ல,
மானிட பிறவி யாரு மானை கையில பிடிச்சது கிடையாது.
தகுதி உள்ள வந்தா எந்த ஒரு மனிதனாலும் பதவிக்கு போக முடியும்னா.
ஆமா, நிச்சயமா. தகுதி உள்ளவங்க பதவின்னு இருக்குடா, நம்ம சபைக்கே வர முடியாதுல்ல.
நான் எல்லா வகையிலையும் மான பிடிப்பதற்கு ஒரு தகுதியான ஆளு. அதனாலதான் பாருங்க நான் கமுதில இருந்து வந்திருக்கேன்.
அப்படியா? அதுக்கு இருக்கட்டும், நல்ல விஷயம்.
நான் பொய்யா சொல்றேன்?
உங்க மா நீங்க வரல.
இங்க பாருங்க, முதல்ல ஒரு பொருளை கொடுக்கணும்னா என்னமா வேணும்?
ம் ம் என்ன வேணும்? அந்த பொருள் முத அவங்ககிட்ட இருக்கணும்.
பொருள் இல்லாம போய் கேட்பானா? கொடுக்கணும்னா என்ன முதல்ல வேணும்?
என்னங்க வேணும்?
முதல் மனசுல வேணும்.
அப்படியா?
மனம் கொண்டது மாளிகைன்னா மனம் இருந்தா தான் அங்கே மார்க்க உண்டு இல்லையா?
மார்க்கம் உண்டாகும்.
பாருங்களேன், மகாபாரதத்துல கொடைவள்னு யாரு சொல்லுவான்?
சொல்லுங்க. கர்ணனை தான் சொல்லுவான்.
இதான உண்மை.
ஆமா,
கொடைவள் கர்ணன். இப்ப அங்கேதான் இருக்கிறான் துரியோதனன்.
ஆமா,
ஒரு நாள் என்ன செஞ்சானா துரியோதனன் கர்ணனத்தை பிரியாத சொல்றாங்க. ஆனால் இன்று முதல் நம்முடைய அரண்மனையில அன்னதானம் நல்லது கெட்டது பூராமே நடக்கும் அப்படின்னு சொல்லி தன்னுடைய அன்னக்கொடியை மேலே ஏற்றி இன்று முதல் எல்லாம் நடக்கும் என்று அறிவிச்சிட்டான். அறிவிச்ச நாள என்ன தெரியல, பெரிய மழை, பெரிய கனமழை பிடிச்சு அடிக்குது. அந்த நேரம் தான் அங்க இருக்கக்கூடிய ஒரு விவசாயி நேரடியா போய் துரியோதன வீட்டுல போய், ஐயா இப்படி மகளுக்கு கல்யாணம் பண்ணா சாப்பாடாக்க என்ன பண்ண விறகு தேவை, ஐயா விறகு தேவை வேணும்னு கேட்கிறேன்.
சரி. ம் ம்
இடையே துரியோதனன் தன்னுடைய காவலாளி எப்பறம் கூப்பிட்டு காடு மேடெல்லாம் போய் விறகு கொண்டு வாங்கடான்னு சொல்றேன்.
ஈரமா இருக்கும்ல
அலைஞ்சு பார்த்தாங்க, ஒன்னும் ஆகல, பூரா விறகு ஈரமா போச்சு.
மழை நாள்.
ஐயா நானும் விறகு பூரா அனுப்பி விட்டேன், விறகு கிடைக்கல, ஆகினால என்னால முடியல சொல்லிட்டாரு. இங்கதானே இருக்காரு கர்ண மகாராஜா, அவர் வீட்டுக்கு போகணும்னு சொல்லி அந்த விவசாயி போறாரு. என்னையா தேவைன்னு கேட்கிறாரு. ஐயா என்னுடைய மகள் கல்யாணம், சாப்பாடாக விறகு தேவை, விறகு தானே வேணும் அப்படி சொல்லி தன்னுடைய பழைய அரண்மனையில் இருக்கக்கூடிய கதவு ஜன்னலை பூரா உடைச்சு ஏத்துற வண்டியில அப்படி ஏத்தி அனுப்பி விட்டானா. அப்ப எதையும் கொடுப்பதற்கு ஒரு மனசு வேணும் இல்லையா?
கர்ணன் வந்து எல்லாமே கொடுத்துருக்கான், எல்லாமே கொடுத்துருக்காருல்ல. அந்த கர்ணனே செய்யாத தானம் ஒண்ணு இருக்கு. என்ன தானம்?
அதான் அன்னதானா.
அன்னதானம். அப்ப அன்னதானம் செய்யாதவனுக்கு சொர்க்கத்துல இடம் இருந்துச்சு. அப்ப எப்படி இவனுக்கு தெரிய வரும் அன்னதானம் வந்து செய்யாத எப்படி தெரிய வரும் அப்படின்னா, சொர்க்கத்துக்கு போனதுக்கு அப்புறம் பசிக்காது, தாகம் எடுக்காது. ஆனா கர்ணனுக்கு மட்டும் பசிச்சிருக்கு, தாகம் எடுத்திருக்கு. என்ன காரணம் அப்படின்னு நாரத மகரிஷியை கூப்பிட்டு கேட்கும் போது அவர் சொல்றாரு, கட்டை விரல்ல இருக்குல்ல ஆள்காட்டி விரல், அந்த ஆள்காட்டி விரல் எடுத்து வாயில வச்சுக்க கர்ணான்னு சொல்றாரு. அப்ப ஆள்காட்டி விரல கையில வாயில எடுத்து வச்சதுக்கு அப்புறம் அவனுக்கு பசிக்கல, தாகம் எடுக்கல. அப்ப கேட்டிருக்கான், ஆள்காட்டி விரல எடுத்ததுக்கு அப்புறம் பசிக்குது, தாகம் எடுக்குது, என்ன காரணம் சுவாமி அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கான். அப்ப அப்பா நீ எல்லா தானமும் செய்த, ஆனா கர்ணனே செய்யாத தானம் என்ன அப்படின்னா அன்னதானம். அப்ப அந்த ஆள்காட்டி விரல் மட்டும் எப்படி அன்னதான சிறப்பு பெற்றுச்சு அப்படின்னா, ஒரு முறை என்ன பண்றாங்க கர்ணன் அப்படின்னா, ரெண்டு பேர் வந்து இங்க உணவு சத்திரம் எங்க இருக்கு, அன்ன சத்திரம் எங்க இருக்குன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இங்கதான் இருக்குன்னு சொல்லி ஆள்காட்டி விரல்னால காமிச்சானா, அதனால அன்னதான சிறப்பு பெற்றுச்சா அவனுடைய ஆள்காட்டி விரல். அப்ப இந்த இடம் இங்கதான் இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த அன்னதான கூடத்தை காமிச்சதுக்காகவே அவ்வளவு சிறப்பு பெற்றிருக்கு. அப்படின்னா அன்னதானம் செஞ்சோம் அப்படின்னா நமக்கு எவ்வளவு சிறப்பு.
நல்ல கதமா,
அட்சய திருதி அன்னைக்கு என்ன செய்யணும் அப்படின்னா தங்கம் வாங்கி போடக்கூடாது, அன்னதானம் செய்யணும். ஏன் என்ன காரணம் அப்படின்னா, பார்வதி ஆகப்பட்டவள் அன்று சிவபெருமானுக்கு வந்து பிச்சை எடுக்கும் போது அன்று அன்னம் செய்தாள், அன்னம் போட்டா, அதனால வந்து அன்னைக்கு அட்சய திருத்தின்னு சொல்லப்பட்டுச்சு. அதனால வந்து தங்கம் வாங்குறத விட்டுட்டு என்ன செஞ்சா புண்ணியம் அப்படின்னா, ஒரு ஆளுக்காச்சும் சாப்பாடு வாங்கி அட்சய திருதி அன்னைக்கு கொடுங்க. நம்ம வீட்டுல வந்து எப்பயுமே குறையாம அன்னங்கள் வந்து பரிபூர்ணமா இருக்குன்னு சொல்லுவாங்க. இருக்கட்டும், நல்லா பேசுறீங்க, ஆனா சொன்னா புரிஞ்சுக்க மாட்டீங்களே.
நல்ல கதையை பேசுறீங்க. உனக்கு பேசுன உடனே பாருங்க பாருங்க, தாய்மார்கள்லாம் சின்ன புள்ளையா இருந்தா நல்லா பேசுதே அப்படின்னு சொல்லி உங்களை பார்த்து பார்த்து ரொம்ப பூரிச்சு போனாங்க.
கதைய பேசுறேன்னா
இப்படித்தான் இருக்கணும் சரியா? முதல்ல போடக்கூடிய நகையை காட்டிலும் முகத்துல என்ன வேணுமா? புன்னகை வேணுமா? வீட்டுக்கு போனா வாங்க உட்காருங்க, எந்த ஊருக்காரரு, என்ன விஷயம் அப்படி கேட்கணும். ஆமா எந்த ஊருங்க, அப்படியா?
நான் உசிலம்பட்டி.
நான் பொதுவா சொல்றேன்.
சொல்லுங்க.
இப்படி புன்னகையை காட்டிலும் புன்னகை என்பது மேலு. இப்படித்தான் பேசணும். பாருங்களேன், நல்ல நல்ல கதையா சொல்றீங்க. உலகத்துல நான் மட்டுமில்ல, நீ மட்டுமில்ல, நான் யுகத்து வரக்கூடிய அத்தனை கதைகளும் அவனவன் செய்யக்கூடிய ஊழ்வினை பயன் என்னவோ அதுதான் நடக்கும்.
நிச்சயமா.
இங்க பாருங்களேன், இப்படித்தான் ஒரு சிட்டுக்குருவி ஒரு மரத்துல உட்காந்துருக்கு.
சரி,
சிட்டுக்குருவி மரத்துல உட்காந்துருக்கு. யம தர்மராஜா அந்த குருவியை வச்ச கண்ணு மாறாம பாக்குறாரு. ஏண்டா இந்த குருவி ஒரு அரபன் திண்டிதான் அது இறக்கணும் என்பது விதி. பாம்பு திண்டிதான் இறக்கணும் விதி. அப்ப யம தர்மராஜா பார்த்துட்டே இருக்காரு. அந்த நேரம் தான் இருக்கிற கருடன் என்ன செஞ்சானா அந்த குருவியை தூக்கிக்கிட்டு பல மைல் தூரம் பறந்து போறாரு. போன உடனே அந்த குருவிய ஒரு மர பொந்துல வைக்க அங்க உள்ள இருந்த பாம்பு அந்த குருவியை திண்டியது. அப்ப
என்ன நடக்கணுமோ அதானே நடக்கும்
யாராருக்கு எங்க முடியணும் அப்படி என்பது இறைவன் போட்ட கணக்கு.
விதி.
வாழக்கூடிய கொஞ்ச காலத்துல அனைவருமே சாதி மத பேதம் இல்லாமல் அனைவரும் ஒன்றுபட்டாத்தான் உண்டு வாழ்வு.
சாக போறவனுக்கு ஜாதி எதற்குன்னு சொன்னது யாரு? நம்ம தேவர் ஐயா தான். இருக்கு இல்லையா? இப்ப ஜாதி அபிமானம் என்பது சன்னியாசிக்கும் உண்டு.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
இருக்குல்ல? நம்ம ஜாதிக்காரரா போயிட்டீங்க, அதனாலதான் இவ்வளவு பொறுமையா அழகா வரவேற்பு கொடுத்து பேசிட்டு இருக்கேன்.
உண்மைதானே. பாருங்க, காரணம் கேளுங்க, நீங்க பெண்ணு, நான் ஆணு.
அதை நீங்க காப்பாத்திக்க மாட்டீங்கன்னு நான் நினைக்கிறேன்.
உங்களை மீறி நான் ஒருத்தர் செஞ்சா முடிஞ்சு.
என்ன பெண்ணு பென்சில் என்ன சொல்ல வரீங்க இப்ப நீங்க?
நீ பொம்பளை பிள்ளைமா, நான் ஆம்பளை பிள்ளை.
சரி.
எனக்குன்னு ஒரு தகுதி தானே இருக்கு.
சரி,
ஒண்ணு மீறி ஒண்ணு பண்ணிட்டா இந்த ஊர் உலகம் என்னமா சொல்ல?
என்ன சொல்லும்?
ஆயிரம் கிட்டுமியா பொம்பளை புள்ளி பேசலாமா? வந்துரு. அப்ப இடம்
அப்ப ஆம்பளை பையனை வந்து பொம்பளை பிள்ளை பேசினா பரவாயில்ல, என்ன ஆம்பளை பையனை இப்படி பேசி பிடிச்ச பொம்பளை பிள்ளைக்கு என்ன இவ்வளவு வாய் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க.
அப்படியும் பேசக்கூடாது.
அப்ப பேசிடக்கூடாது.
இப்ப இடம் பொருள் ஏவலை போல எந்த நேரத்துல நீங்க என்ன செய்யணும், நான் என்ன பண்ணணும், அப்படி கணக்கு இருக்கு.
அததான் செய்யணும். இருக்குல்ல?
இந்த கணக்கு மீறாம நானும் சரியா.
ஜாதிசனம் கூட்டத்திலே இப்படி பார்க்கல, ஆதி முதல் அந்த வர கதை கேட்கல. ஜாதிசனம் கூட்டத்திலே இப்படி பார்க்கல, ஆதி முதல் அந்த வர கதையை கேட்கல. வரட்டு வம்பு இழுக்காதீங்க, உங்க முரட்டுத்தனம் பலிக்காதுங்க. சும்மா வரட்டு வம்பு இழுக்காதீங்க, உங்க முரட்டுத்தனம் பலிக்காதுங்க. ஜாதிசனம் கூட்டத்திலே இப்படி பார்க்கல, ஆதி முதல் அந்த வர கதையை கேட்கல.
துப்ப விட்டு வாழ் பிடிக்க துடிக்கிறாருங்க, நம்ம வச்சு கழுத்தறுக்க நினைக்கிறாருங்க. துப்ப விட்டு வாழ் பிடிக்க துடிக்கிறாருங்க, நம்ம வச்சு கழுத்தறுக்க நினைக்கிறாருங்க. நினப்பு தானே பொழப்ப கெடுக்குது, இவரு நினப்பு தானே பொழப்ப கெடுக்குது, இவரு நினைச்சதுக்கு மாறா நடக்குது. மானு மானு மல்லாக்கத்தான் படுத்திருந்தா, மானு மானு மல்லாக்கத்தான் படுத்திருந்தா, மானு மிதிச்சிருக்கும் மத்ததெல்லாம் தெரிஞ்சிருக்கும், மானு மிதிச்சிருக்கும் மத்ததெல்லாம் தெரிஞ்சிருக்கும். எப்பேற்பட்ட துயரம் இதை இருந்து கேளுங்க விவரம், எப்பேற்பட்ட துயரம் இதை இருந்து கேளுங்க விவரம். ஓட்டமாக ஓடி வந்த என்னாச்சு, ஓட்டமாக ஓடி வந்த என்னாச்சு, மானை பிடிக்க முடியாம வந்து, மானை பிடிக்க முடியாம வந்து நின்னாச்சு. மீச மட்டும் மீச மட்டும் மீச மட்டும் வச்சிருந்தா அமலையாகுமா? என்னாச்சு?
என்னம்மா மீச மட்டும் வந்திருந்தாம?
என்ன என்ன என்ன
பொதுவா
பொதுவா என்ன பொதுவா என்ன பொதுவா என்ன பொதுவா என்ன? எக்கோ கம்மி.
ஆணுக்கு என்ன அழகு?
என்ன அழகு? மீசதான் அழகு, மீசதாங்க அழகு.
முறுக்கி வளர்க்காத மீசையும் ஒழிச்சு வளர்க்காத முருங்கையும் நல்லா வராது.
ஆமா.
அதே போல தாய்முகம் பார்க்காத பிள்ளையும் மலைமுகம் பார்க்காத பயிரும் நல்லா வளாது. நீங்க பாட்டா வர்றீங்க பாட்டு.
ஏன் என்னாச்சு? என்ன பிள்ளை கண்டுபிடிச்சீங்க?
மீசை விட்டு வச்சிருந்தா ஏன் மீசையை பாரு,
ஆம்பளை ஆகுமான்னு கேட்டேன். மீச வச்சிருக்க எல்லாரும் ஆம்பளை சொல்ல முடியுமா?
என்ன ஆள் எம்ஜிஆர் மாதிரி இருக்கணா?
சிவாஜி மாதிரி இருக்கீங்க. யாத்தாடி எப்படி நடிப்பு?
உங்களுக்கு என்ன
அது சுறுசுறுப்பு.
லேசா முறுக்கி விடுவீங்களா மீசைய?
அது அரும்பு மீசை.
சரி சரி சரி.
மீச மட்டும் வச்சிருந்தா, ஆசை மட்டும் வச்சிருந்தா கதைகள் ஆகுமா? மீச மட்டும் வச்சிருந்தா ஆம்பளை ஆகுமா? ஆசை மட்டும் வச்சிருந்தா கதைகள் ஆகுமா? மானை பிடிக்க உமக்கு முடியுமா? என்ன புடிச்சு புட்டா அடக்க முடியுமா? மானை பிடிக்க உமக்கு முடியுமா? இத புடிச்சு புட்டா அடக்க முடியுமா? மானு மானு மல்லாக்கத்தா படுத்திருந்தா, மானு மானு மல்லாக்கத்தா படுத்திருந்தா, மானு மிதிச்சிருக்கும் மத்ததெல்லாம் எப்பேற்பட்ட துயரம் இதை இருந்து கேளுங்க விவரம், எப்பேற்பட்ட துயரம் இதை இருந்து கேளுங்க விவரம்.
ஐயோ என்னம்மா அது?
ஓட்டமாக ஓடி வந்த என்னாச்சு, ஓட்டமாக ஓடி வந்த என்னாச்சு? மானை பிடிக்க முடியாம வந்து நின்னாச்சு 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 நின்னாச்சு. அதனால வேடுவர் அம்மா நீங்க வரல, இருந்தாலும் உங்களை பார்க்கும்போது பாவமா இருக்கு, பரிதாபமா இருக்கு, பால் வடிகிற முகமா இருக்கு. அதனால இந்த இடத்துல தலைவின்ற முறையில் ஒருவேளை உங்க மானிங்க இருந்துச்சு அப்படின்னா புட்டுச்சு வைக்கிற வந்து மானோட அங்க அடையாளத்தை சொல்லுங்க.
இங்க பாருங்க, இவ்வளவு தூரம் பேசுறதுலாம் சரிதான். பாட்டு பாட்டு
என்ன பாட்டு?
மானு மானு பார்த்தீங்களா?
மல்லாக்க தான் படுத்திருந்தான்னு.
இந்த பாட்டுக்கு உனக்கு நான் ஒரு நன்றி சொல்றேன். நானும் வாத்தியாரு. ஏன்னா இந்த பாட்டை இந்த ஒரு அம்மா பாடு, ஒரு அம்மா பழைய சினி பாட்டு ஒண்ணு, ஒரு அம்மா அந்த பாட்டை யாவுப்படுத்தி பாடுற பத்தியா?
எந்தம்மா?
நான் பொதுவாகவே
ஆமா, அது அதே ஆக்ஷனோட
அப்படி
அதே ஆக்ஷனோட நீங்க சொல்றீங்க அப்படின்னா ஒருத்தருடைய பழமையை யாபப்படுத்துறீங்க. நான் பொதுவாகவே எந்த ஊருக்கு போனாலும் எங்க அண்ணன் விஜயராமன் மறக்காம நான் பாட மாட்டேன்.
இது விடுமா?
தெரியுமா? சரியா? அவர் என்ன பாட்டு பாடுவாரோ அதையும் பாடுவேன், அது மாதிரி பேசுவேன். ஒரு நடிகை நம்ம வந்து இருந்தாலும் இல்லாட்டாலும் அடுத்து வரக்கூடிய நம்ம பின்பற்றணும்.
நல்ல விஷயங்களை
எல்லாரையும் பின்பற்ற முடியாது. அவர் பெரிய ஜாம்பவான் இல்லையா, சாதாரணப்பட்ட ஆளா?
பாருங்களேன், அவர் வர முடியாட்டாலும் 5க்கு 2 பழுது இல்லாம நம்மளும் எதை பண்ணணும்?
விஜயராம். நிச்சயமா
பரவாயில்லையா? அந்த அண்ணன் மாதிரி இருக்கு, அப்படி மாறி இருக்கணும். நீங்க அந்த அம்மா மாதிரி நீங்க நல்லா நல்லா பாவனை, நீ உங்களுடைய புனட்டு எல்லாமே எனக்கு பிடிச்சிக்கிடுச்சு.
நட பாவனைகள்
இருக்கு இருக்கு.
ஆகையினால
இந்த நமரி வீசுறதெல்லாம் இங்க வந்து சேர்ந்து விழுந்துருச்சு.
அடிச்சது கண்ணு மாதிரி கலக்கி விட்டியா?
இல்ல காலையில அமிர்த பாலை கண்ணில் ஊத்தணும் வேற வழி இல்லை.
மாடுக்கு உண்டான அடையாளம் தானே சொன்ன தருவீங்களா?
சொல்லுங்க.
காயாத கானகத்து நின்றுள்ளாவும் காயாத கானகத்தே நின்றுலாவும் நற்காரிகாக நாரா காயாத கானகத்தே நின்றுள்ளா உணர் காரிகையே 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 நற்காரிகையே காரிகையே.
மேயாத மா
இது மேயாதமா
மேயாத மான நா
மேயாதமா இது மேவாதமா
ஆனடா மேயாதமா மேயாதமா மேவாதமா மேயாதமா
மேயாதமா மேயாதமா மேயாத மேயாதமா.
மேவும் கானகம் அடைந்து நரசந்தலமும் உங்கு முரசு சரவம் மடைந்து மேயாதமா.
தேவாங்கான அடைந்து நிரசந்தலமும் உலகம் கமலும் கனகந்தலமும் கமலும் மேயாதமா. மாலை மாற்றத்தை பார்த்து போங்க.
கூட்டி தூக்கி எங்கே ஒரு போய்
அப்பதான் நாடகம் கருத்தா.
காணக்குறவர் கண்மணியில் அவர் காணக்குயிலின் நிழலுடையது.
காணக்குறவர் கண்மணி எவ்வளவு காணக்குயில்
தேனும் பாகும் திரைமாவும் என்பதலாதர் உள்ளர் போதும்.
தேனும் பாகம் தெளிவாகும் தென்பதலாதர் உள்ளொரு போது
தேனும் பாகும் திரைமாவும் தேனும் பாகும் திரைமாவும் என்பதலாதர் உள்ளர் போது மேயாதமா.
தேனும் பாகும் தெளிவாகும் தென்பதலாதர் உள்ளொரு போது மேயாதமா.
அடிவருத்து நுனி சிரித்து முடிகருத்த அடிபெருத்து முடி சிரித்து முடிகருத்த கொம்புள்ளமா.
அடிபெருத்து நுனி சிரித்து முடி கருத்து அடிபெருத்த நுனி சிரித்த முடி கருத்து உள்ளமான்.
சாயாத
அது சாயாத கொம்பு இருந்தாலும்
சாயாத
அது தலை நிமிர்ந்து
பாயாத மானே மானே தலை ஒரு மாந்தரை கண்டதுண்டோ. பொன் போன நல்மேனி, பொன் போன நல்மேனி, துலங்கின புதுன அழகிய மான்வார கண்டதுண்டு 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 உண்டு உண்டு உண்டு.
என்ன உண்டோ உண்டோனா மானோட அடையாளத்தை கேட்டா பெண்ணோட அடையாளத்தை சொல்லிட்டு இருக்கிற என்ன
மானுக்கு மறுபெயர் பெண், இந்த பூமிக்கு மறுபெயர் பெண்.
இலக்கணத்துல இலக்கியம். சரி.
தேடி வந்தது மானல்ல, அழகான ஒரு மங்கையவள். அந்த மங்கை யார் என்றால் உன்னத்தான்.
யாரையும் தோழியா? என்னையவா? என்ன எதுக்கு தேடி வந்தீங்க?
நான் தோழி குடிப்பின கல்யாணம் கல்யாணம் பண்ணி கூட்டி போறேன்.
கல்யாணம் பண்ணி கொடு.
ஆமா ஆமா,
அண்ணே அண்ணே
அண்ணன் எதுக்கு?
தைரியம் அண்ணே.
அதனால எப்படி தெரியுமா,
குங்குமத்தை சுமந்து கொண்டு குலுங்கி வரும் யாரு?
குங்குமத்தை சுமந்து கொண்டு குலுங்கி வரும் யாரி,
குங்குமத்தை சுமந்து கொண்டு குலுங்கி வரும் யாரு? குண்டு மொழி பூவை கொண்டு குலுங்கி வரும் யாரு?
குங்குமத்தை சுமந்து கொண்டு குலுங்கி வரும் யாரி, குண்டுமணி பூவெடுத்து. என்னம்மா லேசா?
நான் இவ்வளவு தூரம் உனக்கு இது பண்றேன் போறேன் வரேன், என் கூட சேர்த்தா இது பண்ணுவியா?
எது?
என்ன எது பண்ணணும்னா
கலகலப்பா இருக்கணுமா?
என்ன கலகலப்பா இருக்க வேணாமா?
உன்னை கல்யாணம் பண்ணி கூட்டி போக போறேன்.
ஏன் கல்யாணம் நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்ன நான் போதும்.
என் கல்யாணத்துக்கு பாத்தியா பூரா சீர் வருஷம் பூரா வச்சுட்டு இப்படி இருக்காங்க பாத்தியா?
யாரு கேக்குற? ஆத்தாடி.
அதனால என் கூட சரியா வந்தாச்சா நான் கூட்டிட்டு போவேன்.
என்ன சரியா வரணுன்றீங்க? என்ன என்ன சொல்றீங்க? முத உங்களை நான் கட்டிக்கிறேனே சொல்லலையே, கட்டிட்டு கல்யாணம் பண்ணிட்டு போக போறேன், ஒத்துழைப்பு கொடுக்கணுமாம்ல? வெளுத்து போடுவேன்.
நான் ரொம்ப சொந்தம்மா.
உங்க சண்டியர் தரதெல்லாம் ஏன்ட்ட கட்டாதீங்க.
ஏய் பிடிக்கல போயாங்கிட்டு.
ஏ போயா, நான் விட்டுட்டு போக போயிருவாங்க. நானு
நீ மட்டும் சொந்தம் இல்ல, நானும் பெண்ணு.
எல்லாமே சொந்தம்.
எல்லாம் எங்க அண்ணனுங்க. ம்
அடிக்காங்கே என் மாட்டப்பாரு கலத்தூரு ஏறப்பாரு.
காங்கேயம் போடு. சும்மா ரெண்டு ஸ்டெப் சரியா? ஏய் களவாணி.
ஆமா, பெரிய ஸ்பைடர்மேன்.
தங்கச்சி என்னத்தா என்ன அப்படித்தானே சொன்னாரு.
தங்கச்சியா? என்ன தங்கச்சி? அவர் மான தேடி வரேன்னு சொன்னார்ல, அவர் மான தேடி வரலையானே, என்ன தேடிதான் வந்தாரா?
அப்புறம் எதுக்கு வந்தாரா?
எவ்வளவு தைரியம்! என்ன கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறாரானே.
கல்யாணம் பண்ணு உன்னைய.
ஆமா,
அப்ப ஏதோ ஒரு குறை இருக்கு. எந்த குறை இருந்தாலும் முருக பெருமான வணங்குவா, அவர் பார்த்துக்குவார் அனைத்தையும்.
கந்தன் குறை இருக்க கூடாது. எங்க அண்ணன் பாரு எப்படி எனக்கு கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன், எப்படி சிரிச்சுட்டே போறாரு பாரு. எப்படி அண்ணன் எனக்கு. சாமி கும்பிடுவோமா?
ஆமா. ம்.
மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு, மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு நான்.
வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு.
மத்தளம் மேளம் முரசொலிக்க, பரிசர்கள் நின்றாங்கே ஒலி இசைக்க. மத்தளம் மேளம் முரசொலிக்க, பரிசர்கள் நின்றாங்கே ஒலி இசைக்க. கைத்தளம் நாள் பற்ற கனவு கண்டேன்,
கனவு கண்டேன்.
கைத்தளம் நாள் பற்ற கனவு கண்டேன். அந்த கனவுகள் நனவாக உறவு தந்தாய். மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு, உன்னை மணப்பதற்கு, உன்னை மணப்பதற்கு.
வள்ளி வேடனாக வேடனாக வந்தவன் நான் தான்.
சுவாமி,
இதெல்லாம் என்னுடைய விளையாட்டு. உனக்கு என்ன வர வேண்டும்?
நமது திருமணத்திற்கு பிறகு உலக மக்கள் அனைவரும் தெய்வானை வள்ளி என்று உங்களை வழிபடாமல் வள்ளி தெய்வானை என்றே உங்களை வழிபட வேண்டும் சுவாமி.
வாங்க தம்பி, வாங்க,
எனக்கே முதலிடம் வேண்டும். அப்படியா இருந்தா கல்யாணம்.
முன்னாடி வாங்க. பொதுவாகவே இந்த பூலோகத்துல ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கு நடந்தால் அது திருமணம். இங்கே என்ன கூடிய திருக்கல்யாணம். இந்த திருக்கல்யாணத்தை கடை வந்த உங்கள் அனைவருமே நோய் நொடி இல்லாமல் எல்லா மக்களும் சுபிட்சமாக வாழ வேண்டும். ஒரு மணமகளையே மணமகளை வந்து நீங்க வாழ்த்தக்கூடாதுங்களா? வாழுங்களா?
ரெடியா இருக்கேன். பசும்பொன்னிலே பிறந்த மகன் கதையை கேளுமா, அவர் மனிதன் இல்லை பழனி மலை முருகன் தானமால். பசும்பொன்னிலே பிறந்த மகன் கதையை கேளுமா, அவர் மனிதன் இல்லை பழனி மலை முருகன் தானமா. அதை கேட்ட நெஞ்சில் அன்பு உற்றெடுக்கும் ஒரு பட்ட மரம் அது பால் கொடுக்கும். அதை கேட்ட நெஞ்சில் அன்பு உற்றெடுக்கும் ஒரு பட்ட மரம் வந்து பால் கொடுக்கும். பசும்பொனிலே பசும்பொனிலே பிறந்த மகன் கதையை கேளமா, அவன் மனிதன் இல்லை பழனி மலை முருகன் தானமான்.
இந்திராணி கண்ணுமணி பெற்றெடுத்த முத்துமணி தென்மரவ சீமையிலே சேர்ந்ததொரு ஞானமணி. இந்திராணி கண்ணுமணி பெற்றெடுத்த முத்துமணி தென்மரவ சீமையிலே சேர்ந்ததொரு ஞானமணி. தென்பாண்டி தீவே தேசத்துக்கு ராசா செந்தில் வடி வேலு நெஞ்சங்கள் பொன்னாச்சு. பசும்பொனிலே பசும்பொனிலே பிறந்த மகன் கதையை கேளமா, அவர் மனிதன் இல்லை பழனி மழை முருகன் தானமா. சொத்து பத்து கோடி உண்டு பட்டு வச்சு வாழ்ந்ததிலே, சொந்த பந்தம் ஒரு உண்டு சொந்தமேல சொன்னதில்லை. தேவருக்கு சொத்து பத்து கோடி உண்டு பட்டு வச்சு வாழ்ந்ததிலே, சொந்த பந்தம் ஒரு உண்டு சொந்தம் என்ன சொன்னதில்லை. ஆன்மீக பேச்சு தேவருக்கு மூச்சு, ஆன்மீக பேச்சு தேவருக்கு மூச்சு, தேவர் மறைவாளே நெஞ்சங்கள் பொன்னாச்சு. பசும்பொனிலே பிறந்த மகன் கதையை கேளமா, அவர் மனிதன் இல்லை பழனி மலை முருகன் தானமா. அதை கேட்ட நெஞ்சில் அங்கு உற்றெடுக்கும் ஒரு பட்ட மரம், அது பால் கொடுக்கும், அது பால் கொடுக்கும், அது பால் கொடுக்கும். நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும். நாடு செழிக்க வேணும், நல்ல மழை.